வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு இந்தியா ஆப்கானிஸ்தானுடைய அந்த உறவுன்றது அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஸோ ரெண்டு செய்திகள். ஃபர்ஸ்ட், இந்தியா ஆப்கானிஸ்தான்ல இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய தூதரகத்தை திறக்க போறாங்க. இது அஃபிஷியலா எம்பாசின்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா இந்தியா இன்னும் தாலிபான் அரசாங்கத்தை ரெக்கக்னைஸ் பண்ணல, அங்கீகரிக்கல. பட் ஒரு பெரிய கேம்ப் ஆஃபீஸ் தான் நம்ம சொல்லுவோம். அது பெரிய கேம்ப் ஆஃபீஸ்ன்றது இது நாள் வரைக்கும் இல்லாம அதிகமான தூதரக அதிகாரிகள், இங்க இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ், இங்க இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாமே மீண்டும் அந்த ஸ்டாப் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்லாம் திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கும், இன்னும் சில புது ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கும், அந்த இன்னும் சில புது ப்ராஜெக்ட்ஸ்ல ஓரளவுக்கு மைனிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்தியா ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஆஃபீஸை, தூதரகத்தை ஆப்கானிஸ்தான்ல ஓப்பன் பண்றாங்க. இது ஃபர்ஸ்ட். இப்போ அங்க ஆப்கானிஸ்தான்ல போய் ஓப்பன் பண்றாங்கன்னா அடுத்த கேள்வி இதோடைய பாதுகாப்பு. இந்த தூதரகத்துக்கான முழு பாதுகாப்புடைய பொறுப்பை இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்கள் ஏத்துக்கிறாங்க. எதுவுமே நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், இந்த கம்ப்ளீட் செக்யூரிட்டியோடைய இது எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஒரு மேஜர் சேஞ்ச் அப்படின்றத பார்க்கணும். இதுல ஒரு உள்ள ஒரு நியூஸ் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, afghanistan இவங்க தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றும் போது, காபூல் தலைநகரத்தை கைப்பற்றும் போது, அந்த காபூல் நகரத்தை பாதுகாப்பு உறுதி செய்தது ttp, தெஹ்ரிக் தாலிபான் pakistan தான். ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய ஹக்கானி நெட்வொர்க். அதாவது இது ரெண்டுமே pakistan ல இருக்கக்கூடிய அமைப்புகள். இவங்க தான் அந்த பாதுகாப்பை வந்து உறுதி செய்தாங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், அந்த அமெரிக்காவுடைய விமானங்கள்ல கீழே தொங்கிட்டு போன ஆப்கானியர்கள், அதெல்லாம் அந்த காட்சிகள்லாம் வரும்போது அந்த விமான நிலையத்தின் மேல ஒரு ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் வந்து நடந்துச்சு. அந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு வந்து நடத்துனாங்க. அந்த ஒரு தாக்குதலை தவிர அந்த நகரத்தை வந்து காட் ஒரு கட்டி காத்தது அப்படின்றது ஒரு பெரிய பங்கு வந்து டிடிபியோட அந்த ஃபைட்டர்ஸ்க்கு இருக்கு. ஸோ இந்த தூதரகத்தோடைய பாதுகாப்புல அவங்களோட இன்வால்மெண்ட்டு ஒரு கணிசமான அளவுக்கு இருக்க போகுது. இப்போ ttp pakistan இராணுவத்தை அந்த பக்கம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ pakistan இராணுவத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய யாரு எதிரி யாருன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க இந்தியாவை சொல்ல மாட்டாங்க, ttp தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு டெவலப்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம். அதே சமயம் ஆப்கானிஸ்தானுடைய தூதரகம் டெல்லியில் இருக்குது. இதனால் முன்னாடி இருந்த அரசாங்கம், அந்த அரசாங்கத்தோடைய அதிகாரிகள் இப்போ வரைக்குமே சில பேர் அந்த ஸ்கெலிட்டன் ஃபார்ம்ல இருக்கிறாங்க. இனி அவங்களை வெளியேற்றிட்டு அந்த தூதரக பில்டிங் அலுவலகத்தை இந்தியா ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான்களுக்கு அதிகாரப்பூர்வமா வழங்க போறாங்க. இது கிட்டத்தட்ட ஆப்கானிஸ்தானுடைய அந்த தாலிபான் ஆட்சியை அங்கீகரிக்கிறதுக்கான ஒரு செயல். ஸோ அவங்க நாட்டில் நம்ம தூதரகத்தை பெரிய லெவலில் ஓப்பன் பண்ண போறோம். இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு லெவலில் ஓப்பன் பண்ண போறோம். அதற்கான முழு பாதுகாப்பை தாலிபான்கள் ஏத்துக்கிறாங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுடைய தூதரகம் இந்தியாவில் இருக்கு.
டெல்லியில் இருக்கு. இந்த தூதரகத்தை இப்போதைக்கு தாலிபான்கள் ஆப்ரேட் பண்ணலை. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், அந்த அதிபர் விட்டுட்டு ஓடி போனார். அவங்களுடைய ஆட்கள் தான் இன்னும் ஸ்கெலிட்டன்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள வெளியேற்றத்துக்கான நோட்டீஸை இந்திய அரசாங்கம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தூதரகத்தை, டெல்லியில் இருக்கக்கூடிய தூதரகத்தை இனி தாலிபான்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து தூதரகத்தை நடத்துவாங்க. ஸோ இரு நாட்டு உறவு நாளைக்கு ஏதாவது பேசணும் அப்படின்ற பட்சத்தில் நேரடியாக ஒரு தூதரகம் மூலியமா டைரக்டாக நம்மளால அங்கேயும் பேச முடியும், இங்கேயும் பேச முடியும். இது ஒரு பெரிய ஷிஃப்ட்னு வச்சுக்கோங்க, ஒரு மிகப்பெரிய ஷிஃப்ட் இது. இப்போ இதே சமயம் pakistan இதை வந்து ரொம்ப ரொம்ப நர்வஸாக பார்த்துட்டு இருக்கு. இப்போ ஆப்கானியர்களை பற்றி அவங்க கமெண்ட் போடும்போது துரோகிகள், முதுகுல குத்திட்டீங்க, நாங்கள் தான் உங்களுக்கு ஆதரவாக வந்தோம், நீங்கள் இந்தியா கூட சேர்ந்துக்கிட்டீங்க, அந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் பார்க்கணும். இப்போ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபின்ற அந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட் நடக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் பாகிஸ்தானுடைய ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. பாகிஸ்தானுடைய உளவுத்துறை ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அது என்னன்னா, இந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டை பார்க்க வரக்கூடிய அரப் நேஷனல்ஸ், அரபு நாட்டவர்கள் மற்றும் சீனர்கள், இவங்களை வந்து ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்ற அமைப்புகள் குறிவைத்து தாக்க போறாங்க. இவங்களை ஷேடோ பண்ணி ஊருக்கு ஒதுக்குப்புறமா, நகரங்களுக்கு ஒதுக்குப்புறமா சிசிடிவி இல்லாத இடங்கள்ல இவங்களை கடத்தி இவங்களை கொல்றதுக்கான பிளானிங்கை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கான சாலிட் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற செய்தியை இவங்க ஒரு ஒரு இதுவாக ஒரு திரைக்கதையை வச்சு சொன்னாங்க. இதை நல்லா கவனிங்க. கிரிக்கெட் டோர்னமெண்ட்டு பாகிஸ்தான்ல நடக்குது. இதை பார்க்க வரக்கூடிய அரபு நாட்டவர்கள் மற்றும் சீன நாட்டவர்கள் இவங்களை மட்டும் ஐஎஸ்ஐஎஸ் தாக்குதல் நடத்துதுன்னு சொல்லிட்டு இது என்ன ஒரு காமெடி பாருங்க. கிரிக்கெட் சைனாக்காரனுக்கும் கிரிக்கெட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க கிரிக்கெட் ஃபேன்ஸே கிடையாது, china ல கிரிக்கெட்டே கிடையாது. சம்மந்தமே இல்லாம நியூசிலாந்தும் இலங்கையும் பங்களாதேஷும் பாகிஸ்தானும் விளையாடக்கூடிய அந்த டோர்னமெண்ட்டை சீனர்கள் எதுக்கு வந்து பார்க்கணுன்ற ஃபர்ஸ்ட் கேள்வி எழுது. ரெண்டாவது அரபு நாட்டவர்கள். அரபு நாட்டவர்கள் இருக்காங்க, ஒரு கணிசமான அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க துபாய், கத்தர் போன்ற நகரங்கள்ல பார்ப்பாங்க. அவங்க அங்கிருந்து ஃப்ளைட் எடுத்து டிராவல் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு வீரர்கள், அதாவது நியூசிலாந்து டீமோடைய பேட்ஸ்மேன்ஸ்லாம் ஆடிட்டு இருக்கும்போது ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அங்கே மேலே இவங்களுடைய விமானம் அந்த ஷோக்காக பறக்கிறாங்க. அவங்க வந்து இதை குண்டு விழுதுன்னு சொல்லி தலைக்கு வந்து கை கையை வைக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பார்க்குறோம். அப்படிப்பட்ட இடத்துக்கு அரபு நாட்டவர்கள் அங்கேருந்து ஃப்ளைட் எடுத்து வந்து இந்த கிரிக்கெட் மேட்சுக்காக வருவாங்கன்னா மேபி சில பேர் வரலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இது எதுக்கு இது ரெண்டையும் இவங்க பண்ணுறாங்க அப்படின்னா, மீண்டும் இங்கே afghanistan இந்திய உறவு இதெல்லாம் இவங்க பார்த்துட்டு தாலிபான்களை தூக்குறதுக்கான பு புள்ளியை இவங்க வந்து துவக்கியிருக்காங்க. எப்படி அதுக்கு கேம் பிளான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த உளவு அறிக்கை அப்படின்னு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இந்த ஐஎஸ்ஐ ஆதரவாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தீவிரவாத அமைப்பை வச்சு ரெண்டு மூணு சீனர்களை போட்டு தள்ளிட்டு, இல்லை ரெண்டு மூணு அரபு நாட்டவர்களை யாரையாவது போட்டு தள்ளிட்டு, அதுக்கப்புறம் தாலிபான்கள் தான் இந்த இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அல் கொய்தா இதெல்லாம் ரொம்ப ஃப்ரீயாக ஆப்கானிஸ்தானில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த நாடுகளை உள்ள கொண்டு வர்றது தாலிபான்களுக்கு எதிராக. இங்கே இதுதான் இங்கே கேம் பிளான்.
இப்போ இந்த இடத்துல அதாவது அமெ உலகத்திலேயே அமெரிக்கர்களை யார் அதிகமாக எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் த்ரீல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு pakistan வரும். ஆனால் இப்போ அமெரிக்காவை அவங்க உள்ளே எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பேசியிருந்தோம். ட்ரம்ப் இதை பற்றி கவலையப்படலை. பாகிஸ்தானோ இல்லை afghanistan ஐ பற்றி ட்ரம்ப் எந்த விதமான ஒரு ஒரு இதுவுமே பண்ணல. இன்ஃபேக்ட் ட்ரம்ப் நடுவில் சொன்னது அந்த ஏழு பில்லியன் டாலர் எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கான ஆயுதங்கள் அமெரிக்கா விட்டு சென்றுச்சு. அமெரிக்கா afghanistan விட்டு வெளியில போகும்போது அந்த ஆயுதங்கள் இராணுவ தளவாடங்களை தாலிபான்கள் திரும்ப தரணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு ஒரு பட்டும் படாமல் ஒரு ஒரு இது ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. அதை அவங்க திரும்ப வாங்குறாங்களா இவங்க கொடுக்க போறாங்களா அது வேற விஷயம். பட் அதை தாண்டி அவங்க வந்து ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த இடத்துல காமிக்கல. அப்ப china வையும் அரபு நாடுகளையும் உள்ளெழுத்து விட்டா தாலிபான்கள் மேல ஒரு திரும்ப ப்ரெஷர் வரும். ஏன் அரபு நாடுகள் குறிப்பா பாத்தீங்கன்னா கத்தார், இந்த தாலிபான்கள் அமெரிக்காவுக்கு நடந்த பேச்சுவார்த்தையை சுமூகமா முடிச்சு அதை ஃபுல்லா ஹோஸ்ட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா கத்தார் தான். அதே மாதிரி china வை சீண்டி விட்டோம்னா நாளைக்கு she Jinping react பண்ணி ஆகணும். china வும் afghanistan உம் ஓரளவுக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலையில அவங்க போயிட்டு இருக்காங்க. நாளைக்கு சீன ராணுவத்தை உள்ளெழுத்து விட வேண்டியது இல்லை china வுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த பிரைவேட் செக்யூரிட்டி எம்எஸ்எஸ் உடைய பிரைவேட் செக்யூரிட்டி அவங்கள உள்ள இழுத்து afghanistan ஐ மீண்டும் டீஸ்டெபிலைஸ் பண்ணணும், தாலிபான்களை மீண்டும் அவங்க வந்து காட்டுக்குள்ள ஓட வைக்கணும் அப்படின்றது தான். இதுக்கும் இந்த உண்மையான கிரிக்கெட் மேட்ச் இந்த அச்சுறுத்தல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து கம்ப்ளீட்டா அவங்களோட உளவுத்துறை ஐஎஸ்ஐல ஜோடிக்கப்பட்டு எப்படியாவது வேற சில நாடுகளை உள்ள கொண்டு வந்து தாலிபான்களை காலி பண்ணணுன்றதுக்கான முயற்சி தான். இதுல அவங்க ஏற்கனவே பல முறை முயற்சி செய்து வென்றிருக்கார்கள். pakistan அந்த இடத்துல லைட்டா எடுத்துக்க முடியாது. இந்தியா இந்த இடத்துல தாலிபான்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான இன்டெலிஜென்ஸ் ஆதரவை வந்து கொடுக்கணும். இன்டெலிஜென்ஸ் ஷேரிங் வந்து இந்தியா கொடுக்கணும். அதை இந்தியா எஃபெக்டிவா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்றது. ஏன்னா இந்த இடத்துல நீங்க தாலிபான்களை கைவிட்டுட்டீங்க அப்படின்னா நாளைக்கு மீண்டும் இந்த நம்பிக்கையின்மை அப்படின்றது வந்துடும். ஸோ அந்த எதிரிக்கு எதிரி நண்பன் இவ இவங்க வந்து எப்படி பங்களாதேஷ் கூட உறவாடுறாங்களோ அதை விட நூறு மடங்கு நாம தாலிபான் கிட்ட கிரவுண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த தாலிபான் அரசாங்கம் கீழே விழக்கூடிய அளவுக்கு அமெரிக்காட்டையும் ரஷ்யாட்டையும் பேச வேண்டிய அந்த பொறுப்பு வந்து இந்தியாவுக்கு இருக்கு. அதை நிச்சயமா வந்து பண்ணுவாங்க. ஓகே, afghanistan நமக்கு ஏன் முக்கியம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த ஐமேக் காரிடரா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து இருக்கக்கூடிய நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடரா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி afghanistan மற்றும் இந்த கஜகஸ்தான் போன்ற நாடுகளோட எல்லை வக்கான் காரிடர்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒரு சிறு பகுதி தான் அது. அங்கே china வுடைய ஓரளவுக்கு ஒரு சின்ன இராணுவ பிரசன்ஸுமே இருக்கு. இந்தியாவுடைய உதவி வந்து இந்த afghanistan உக்கு தாலிபான்களுக்கு நிச்சயமா தேவை. அந்த இடத்த அவங்க விட்டுட்டாங்க அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக லேண்ட்லாக்ட் ஆகிடும். இந்த பக்கம் கடலும் கிடையாது, அந்த பக்கம் வேற இடத்துக்கு போகவும் முடியாது. ஆனால் அந்த ரூட்டை இப்போ கிடையாது, உடனடியாக கிடையாது, நான் சொல்ற ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அந்த ரூட்டை இந்தியா ஸ்டெபிலைஸ் பண்ணி தாலிபான்கள் ஒரு பத்து வருஷம் இருந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டாங்க. தாலிபான்களையும் பேசி அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் இதெல்லாம் இந்தியா சால்வ் பண்ணி ஓரளவுக்கு அந்த கவர்மெண்ட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த வக்கான் காரிடரோட ஆக்சஸ் வந்து இந்தியா கிடைக்கும். இது நமக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது உங்களுக்கு லாங் டேர்மாக, என்ன திரும்பவும் சொல்றது, இதெல்லாம் உடனடியாக நடக்க போகிறது கிடையாது. லாங் டேர்மாக இது ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அது ஒன்று, நமக்கு அந்த ஆக்சஸ் கிடைக்கும். இன்னொன்று, நம்ம எதிரிகளான pakistan உக்கும் china வுக்கும் அந்த ஆக்சஸ் கட் ஆகும். இந்தியா ரஷ்யா உறவு இன்னும் ரொம்ப டைட் ஆகும். இப்போ இந்தியா ரஷ்யாவுடைய எவ்வளோ க்ளோஸாக போனாலும் இந்த நான்கு வருடத்தை ட்ரம்ப் அவர்கள் இருப்பார். ட்ரம்ப்புக்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சினாரியோ பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை ரிப்பப்ளிகன்ஸ் தான் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது அப்படி பார்த்தா கூட இந்த எட்டு வருட காலத்தில் இந்தியா ரஷ்யாவுடைய உறவுல இது வரைக்கும் முடிவு செய்யப்படாத சில அக்ரிமெண்ட்ஸ், ஏன்னா china அமெரிக்கா சாங்ஷன் போடுவாங்கன்ட்டு, அது எல்லாம் வேகமாக க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு மிகப்பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலம். இந்த காலகட்டத்தை இந்தியா விடக்கூடாது. இந்தியாவுடைய அரசு அரசாங்கங்க இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இவங்கெல்லாம் எஃபெக்டிவாக செயல்பட்டு இருக்காங்க. பட் இந்தியாவுடைய பியூரோக்ராட்டிக் ப்ராசஸ் அப்படின்றது அதை பற்றி நான் கமெண்ட் பண்ண முடியுமான்னு தெரில. பட் நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்ப டிலேடாக தான் போயிட்டு இருக்கு. என்னுடைய இந்த வெளியுறவுத்துறை சம்மந்தப்பட்ட ஒரு நண்பர் என்கிட்ட பேச்சுவார்த்தையில் சிரிச்சார். என்னன்னா, china இப்போ அமெரிக்கா டேரிஃப்லாம் போடுறாங்க, இந்த பேச்சுவார்த்தை நடந்து எந்த அளவுக்கு நான் பாதிக்கும்னு கேள்வி போட்டு கே கேட்கும்போது இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அதை முடிச்சு இந்தியாவுடைய அதிகாரிகள்லாம் அதெல்லாம் முடிச்சு பண்ணுறதுக்குள்ள ட்ரம்ப்போட ஆட்சி முடிஞ்சிடும், வேற யாரும் வந்துருவாங்க, போன முறையும் தான் நினச்சி நம்ம ஆளுங்க அவ்வளோ ஸ்லோவாக பண்ணுவாங்கன்ட்டு. இந்த இடத்துல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிடைக்குது. afghanistan ஓட இன்னும் வேகமாக இந்த உறவை வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி pakistan உக்கு இன்னொரு முறை காஷ்மீரில் இந்த ரியாக்ஷன் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய மேற்கு எல்லை pakistan afghanistan எல்லையில் உடனடியாக அங்கே ரியாக்ஷன் கொடுக்கணும். மூணு ரெண்டு ஃப்ரண்ட்ல இவங்களை கொலாப்ஸ் பண்ணால் மட்டும்தான் காஷ்மீரில் நம்ம தீவிரவாதத்தை கம்மி பண்ண முடியும். காஷ்மீரில் தீவிரவாதம் கம்மியானாதான் இந்த ரெண்டு லட்சம் ராணுவ வீரர்களை நம்ம அங்கேருந்து வெளியில் எடுத்து china வை ஃபோக்கஸ் பண்ணி அதற்கான போர் பயிற்சிகள் எடுக்க முடியும். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஒரு பெரிய ஒரு கேம் இப்போ அவுட் ஆகிட்டு இருக்கு. இந்த கிரிக்கெட்டில் சொன்ன இந்த சீனர்கள், இந்த சில சீனர்களையும் அரேபியர்களையும் காவு கொடுத்து அவங்கள உள்ளிழுத்து பாருங்க afghanistan இந்த தீவிரவாத அமைப்புகள்லாம் ஃப்ரீயாக செயல்பட்டு இருக்காங்கன்னு கொண்டு வரதுக்காக அந்த என்டையர் கேமு. அதை உலகம் நம்புறதுக்கு இன்னைக்கு ரெடியாக இல்லை. pakistan உக்கு கிளைமேக்ஸ் வெகு விரைவில் நெருங்கிட்டு இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.